இறையுணரும் இறை தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான காணொலியை நான் மேக் பண்ண போறேங்க. கரூர் பாட்டி சித்தர், கரூர் பாட்டி சித்தர் பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து ஜீவசமாதி வரிசையில வந்து கிருஷ்ணவேணி பாட்டியம்மா அவங்கள பத்தி நம்ம பார்த்தோங்க. பாபநாசத்துல இந்த அகத்தியர் அருவி பக்கத்துல 30 வருஷம் தனியா குகைக்குள்ள இருந்த கிருஷ்ணவேணி பாட்டி சித்தரை பத்தி நம்ம இதுல பார்த்துருக்கோம். சில பேர் வந்து காணொலியை முழுசா பார்க்காம இவங்க கரூர் பாட்டி சித்தர் அப்படின்னு அந்த போட்டோ பார்த்துட்டு மட்டும் ஒரு குழப்பத்துல கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த விளக்கத்துக்காகவே இன்னொரு காணொலி நான் இது பண்றேன். முழுக்க கரூர் பாட்டி சித்தரை பத்தி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த கரூர் பாட்டி சித்தரை பத்தி வெளியிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. இன்னைக்கு தான் வந்து அம்மா வந்து அதுக்கான அருளை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம கரூர் பாட்டி சித்தரை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ தான் நான் இதில் சொல்ல போறாங்க. சித்தர் தேடல்றவங்களுக்கு ஏற்கனவே உங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம், தெரியாதவங்க ஒரு சின்ன இன்ட்ரோவா இதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கரூர் பாட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 160 வயசுக்கு மேல வாழ்ந்ததா சொல்றாங்க. அவங்கள பார்த்ததே ஒரு கிட்டத்தட்ட எங்கிருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு தெரியல. 100 வயதுக்கு மேலதான் பார்த்துருக்காங்க மக்கள். ஒரு வயது வயோதிக நிலையில, வயது மூப்பான நிலையில தான் வந்திருக்காங்க. வயதானாலும் அவங்க பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்து அவரும் ஒரு குழந்தைத்தனமா இருக்குங்க, வெகுளித்தனமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் வாயில புகையிலே வெத்தலை ஏதோ போட்டு மென்னுக்கிட்டே அதை துப்பிக்கிட்டே அப்படியே இருந்திருக்காங்க. சித்தர் புருஷர் தான் அவரு. அவங்க உணர்ந்தவங்க எல்லாமே சித்தர் புருஷர் தான், ஒரு அவதார புருஷர் தான். நம்ம இது பண்ணுங்க, வலுவா காத்தடிக்குது பாட்டி சித்தர் பத்தி பேசும்போது. ஒரு இயற்கையான சூழல்ல அவங்கள பத்தி பேசுறது ரொம்ப பெருமையா இருக்குங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தெரியல, அவங்கள பத்தி பேசும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் இங்க இருக்குங்க. கரூர் பாட்டி சித்தரோட திருநாமத்தை சொல்லிட்டு நம்ம அவங்கள பத்தி பேசலாம். கரூர் பாட்டி சித்தரை பத்தி சில நண்பர்கள் என்கிட்ட ஆல்ரெடி பேசியிருக்காங்க. ஸோ அந்த அனுபவத்துல இருந்து நான் இதை சொல்றேங்க. நான் அவங்கள பத்தி பெரிய எனக்கு கேள்விப்படல, நான் போய் இன்னும் கரூர் பாட்டி சித்தர் நான் போய் இன்னும் தரிசனம் பண்ணல. ஸோ அவங்க கேள்வி வாயிலா தெரிஞ்சிட்ட விஷயங்களை நான் இதில் ஷேர் பண்ணலான்னு இருக்குங்க. ஷீரடி சாய்பாபா எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாலகனா ஒரு 16 வயசுல தான் வெளிப்பட்டிருக்காருங்க. 16 வயது வரைக்கும் அவர் எங்க இருந்தாரு, எப்படி வாழ்ந்தாரு, அதை பத்தி யாருக்குமே இன்னைக்கும் ஒரு அது ரகசியமா மர்மமா தான் இருக்கு. அதே மாதிரிதான் கரூர் பாட்டி சித்தர் வந்து அவங்க வெளிப்படும் போது வயதானங்களால தான் வெளிப்பட்டிருக்காங்க. அவங்க இளமை காலத்தை பத்தி யாருக்குமே தெரியாதுங்க. இது வரைக்கும் யாருக்கும் அதை பத்தி ரிசர்ச்சும் பண்ணல, தெரிஞ்சுக்கவும் ஆர்வம் பண்ணல. அது ஒரு ஆதி சூட்சுமமா தான் இருக்குது. கரூர் பாட்டி சித்தர்னா அவங்க தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பாட்டி சித்தர் அவ்வளவுதான். அவங்க பாட்டியாக தான் தோன்றிருக்காங்க, பாட்டியாக தான் ஜீவசமாதியா இருக்காங்க. ஆனா அவங்களோட மிரக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவு பேசிட்டே இருக்காங்க. இந்த அளவு ஜீவசமாதி ஆனாலும் இந்த அளவு மிரக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள உளமாற பிரார்த்தனை பண்ணா, உளமாற வேணும்னா கண்டிப்பா பாட்டி சித்தர் வந்து நமக்குள்ள அவங்கள உணர முடியும். அந்த அளவுக்கு வல்லமை படைத்தவங்களா திகழ்றாங்க பாட்டி சித்தர். பாட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அப்படிங்கிற ஊர்ல தான் வெளிப்பட்டிருக்காங்க. மோகனூர்ல அந்த ஒரு செல்லாண்டியம்மன் கோயில், இன்னொரு நாவலடியான் கோயில், ரெண்டு கோயில் பக்கத்துல தான் அங்கேயும் உட்காந்துருப்பாங்களாம். வழக்கமான உள்ளூர் மக்கள் யாருமே எந்த சித்தரையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் ஏதோ ஒரு வயசானவங்க, ஒரு பாட்டி, ஒரு பிச்சைக்காரங்க வந்து உட்காந்துருக்குது ஒரு பாட்டியம்மா. யாரும் பெருசா அவங்களை கண்டுக்கல. அவங்க ஒரு அவதார புருஷன் யாருக்கும் தெரியல.
அதையெல்லாம் கவனிக்காம பாட்டி தன் போக்குல, சித்தன் போக்கு சிவன் போக்குல அப்படிங்கிற தான் பாட்டி இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஆன்மீக வழியில பயணிக்கும் அன்பர்களை வந்து அவங்களை சரியா அடையாளம் காணிட்டாங்க. இவங்க சாதாரண பெண்மணி கிடையாது, சாதாரண ஏதோ வயதான பாட்டி கிடையாது, இவங்களுக்குள்ள ஒரு அருள்நிலை இருக்கு, ஒரு தெய்வீக நிலை இருக்கு, மற்றவர்கள் காட்டிலும் வேறுபட்ட ஒரு சித்த நிலை இவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடிக்கடி வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. பாட்டி வந்து எப்ப பார்த்தாலும் சிரிச்ச புன்னகையோட வந்திருக்காங்க. வரவங்களும் அவ்வளவுதான் பிளஸ் பண்ணியிருப்பாங்க. வழக்கமா இவங்களும் மற்ற சித்தர்கள் மாதிரி கெட்ட வார்த்தை தான், கெட்ட வார்த்தைகள்லாம் அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. வரவங்களாம் அது இதுன்னு கண்ட மேனிக்கு பார்க்கறதுக்கு பெண்மணியா பெண்ணின் தோட்டத்துல இருந்தாலும் கெட்ட வார்த்தையை தான் பேசியிருக்காங்க. அவங்க கூட இருந்தவங்களாம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அது மாதிரி பாட்டி பார்க்க போனவங்களாம் ஏதாவது வாங்கிட்டு போவாங்களாம். பாட்டி வழக்கமாக வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா திருப்பி அனுப்பி விட்டுருவாங்க. பாட்டிக்கு சித்தர்கிட்ட வந்து ஒரு பழக்கம் வந்துருக்குங்க. யாராவது ஜுவல்லரி செயின் இதெல்லாம் போட்டால் திருப்பி அவங்க வாங்கி வச்சுக்குவாங்களாம், வாங்கி அவங்க போட்டுக்குவாங்களாம். அது இந்த புதுமண தம்பதிகள்லாம் போனால் தாலியே பிடுங்கிவாங்களாம், தாலியே பிடுங்கி அவங்க போட்டுக்குவாங்களாம். அதில் ஏதோ மாங்கல்ய தோஷம் இருக்கான், அப்படி போட்டால் அந்த மாங்கல்ய தோஷம் நீங்கிரும் அப்படின்னு, பல தோஷங்கள் நீங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வேற யாராவது வந்தால் அந்த செயின் அப்படியே ரிட்டன் அவங்ககிட்ட போட்டுருவாங்களாம். அப்படி ஒரு பழக்கத்தை சித்தர் வச்சிருக்காங்க. இந்த மோகனூர்ல பல காலம் இருந்தவங்க மோகனூருக்கு அடுத்து வந்து கரூர் மாவட்டம் நொய்யல், அங்கே அவங்களோட பக்தர்கள் அங்கே கூட்டு போய் வச்சிருக்காங்க. அங்கதான் வந்து அவங்களோட ஜீவசமாதி ஆகிற வரைக்கும் அங்கே இருந்திருக்காங்க. சமாதி வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு வந்து புது மயானத்துல ஜீவசமாதியா இருக்கும் ஒரே சித்தர் வந்து நம்ம கரூர் பாட்டியம்மாவாக தான் இருப்பாங்க. இன்னைக்கு போனாலும் அவங்களோட ஜீவசமாதி வந்து பொது மயானத்துல அமைக்கப்பட்டிருக்குங்க. அங்கதான் நீங்க தரிசனம் பண்ண முடியிருக்கும். வருட வருடம் குரு பூஜை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இன்றளவும் பாட்டி சித்தர் வந்து ரொம்ப சூட்சமமா எல்லாத்தையும் வெளிப்பட்டு இருக்காங்களாம். அதை நம்ம போனா உணரலாம் கண்டிப்பா. கரூர் போனா நீங்க வந்து தான்தோன்றி மலை அந்த இதுல அமைதி பூங்கா அந்த பொது மயானத்துல நீங்க அவங்க தரிசனம் பண்ணலாம். நிச்சயம் கரூர் போனீங்கன்னா பாட்டி சித்தரை நீங்க வணங்கிட்டு வாங்க. இன்றளவும் பல அந்த பாட்டி சித்தரோட திருநாமத்தை சொன்னாவே பாட்டி ஒரு வடிவத்துல வராங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு சின்ன அனுபவம், நமக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து கணக்கம்பட்டி ஐயாவோட பெரிய பக்தருங்க, பெரிய டிவோட்டி. ஐயாவோட சிலையை வச்சு அனுதினமும் வழிபட்டுட்டு வராங்க. இருந்தாலும் பாட்டி சித்தரும் மானசீகமாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி சித்தரையும் வச்சு அவங்க போட்டோ வச்சு வழிபட்டுட்டு வராங்க. ஐயாவையும் வழிபட்டுட்டு கணக்கம்பட்டி ஐயாவும் வழிபட்டுட்டு கூட வந்து நம்ம பாட்டி சித்தருக்கும் ஆரத்தி எடுத்து வழிபடுவாங்க. அப்படி ஒரு பழக்கம் வச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து நம்மள மாரி கணக்கம்பட்டி ஐயா பக்தர் வந்து ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, என்னங்க இது கணக்கம்பட்டி ஐயா வச்சிருக்கீங்க, பக்கத்துல பாட்டி சித்தரையும் வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அக்காவுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, கணக்கம்பட்டி ஐயா வந்து தன்னோட சகோதரியா வழிபடுத்திருக்காங்க, அதனால அவங்களே எனக்கு பிடிக்கும் வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனா அந்த வந்த அன்பருக்கு அது பிடிக்கலைங்க. எப்படிங்க நீங்க கணக்கம்பட்டி ஐயாவுக்கு பக்கத்துல வந்து பாட்டி சித்தர் வைக்கலாம், அது ஒருபோதும் கணக்கம்பட்டி ஐயாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாருங்களாம். இந்த நிலையில தான் அவர் போன பிறகு பாட்டி சித்தர் போட்டோவில் வந்து தாமரை மணி மாலை போட்டிருக்காங்க. உடனடியே தாமரை மணி மாலை அருந்து கீழே விழுந்துருச்சுங்க.
ஸோ பாட்டி சித்தர் வந்து ஏற்றுக்கல. ஒன்று அந்த அக்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பாட்டிகிட்ட உளமாற மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த மாலையை அம்மாவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவும் பாட்டி சித்தரை வந்து நினச்சி அவங்க தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த அளவும் வந்து நிறைய பேர் போய் அந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பாட்டி சித்தரை போய் பார்த்துட்டு வாங்க. முடியாதவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்க ஃபோட்டோவோ ஏதோ வச்சு அவங்கள வச்சு ப்ரே பண்ணுங்க, அவங்க நேமை சொல்லி ப்ரே பண்ணுங்க, அதுவே போதுங்க. பாட்டி வந்து எல்லா வளத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. பாட்டி அம்மா வந்து வர பக்தர்கள்ட்ட வந்து கற்பூரத்தை கொளுத்து இன்னைக்கே சாவு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏதோ கற்பூரம் கொளுத்துனா செத்துருவாங்களா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவங்க இவங்களோட பரிபாஷை வந்து அது ஒரு ஞான நிலைக்கானதாக இருக்குங்க. கற்பூரத்தை கொளுத்து அப்படின்னா ஒரு விஷயத்தை எரித்தல், நமக்குள்ள இருக்க ஆணவம் கண்மும் மாயை எல்லாத்தையும் எரிச்சிட்டு நமக்குள் இருக்க அகங்காரத்தை கொள்ளுதல், இதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. கற்பூரத்தை கொளுத்து இன்னைக்கே சாவு அப்படிங்கிற இதே மாதிரி பல பரிபாஷைகள் பேசியிருக்காங்க. அது பாட்டியோட வழியில பயணிக்கிறவங்களும் அதை புரிஞ்சுக்கலாம். பாட்டியை நினைச்சு அவங்களோட நினைவா நம்ம அந்த பிரேயில நம்ம கலந்துட்டா நிச்சயம் பாட்டி வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க. பாட்டியை நம்ம தரிசனம் பண்ணலாம் இது ஒரு வடிவத்துல அப்படின்னு நம்பிக்கையா இருக்கு, டிராவல் பண்ணலாங்க. மேலும் நான் வந்து பாட்டியை பத்தி நிறைய தேடுறதுக்குன்னு ஆவலா இருக்கேன். பாட்டியோட அன்பர்கள், பாட்டியோட சீடர்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட பேட்டிகளை இதன் மூலமா இன்னும் கொடுக்கலாம். இன்னும் விரிவான தேடலோட நம்ம ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பாட்டியை பத்தி இது சின்ன இன்ட்ரோ தான் நான் கொடுத்துருக்கேன். மேலும் நம்ம இதோட பயணிக்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்னும் ஒரு வாழும் சித்தரோ அல்லது ஜீவசமாதி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வழக்கமா நம்ம தேடலோட பயணிக்கும் அன்பர்களே, நன்றி.